இது எல்லாரும் அவசியம் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷாவுக்கு சவால் விட்டா அதற்கு இவர் ஏன் பதில் சொல்றாரு? டெல்லியில தேள் கொட்டுனா பனையூர்ல ஏன் நெறி கட்டுது? அப்ப யாருடைய அஜெண்டாவுக்காக விஜய் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இறக்கி விடப்பட்டிருக்கிறார்? சிந்திச்சு பாருங்க.
இப்போ என்னோட ஓனரை திட்டினா எனக்கு கோபம் வரும். அதுவும் போலதான் நம்மளுடைய முதல்வர் மதிப்பிற்குரிய அமித்ஷா அவர்களை திட்டினதுக்கு அவருடைய கைக்கூலி கோபம் வந்து என்னமா பொங்குறாரு. இந்த வீடியோ பாருங்க.
அவங்களால வெற்றி கொள்ள முடியாதது நம்முடைய தமிழ்நாட்டை மட்டும்தான். அதனால்தான் அமித்ஷா போன்றோருக்கு நம்ம மேல எரிச்சல். பேசுனாங்கல்ல அண்மையில கூட என்ன பேசினார் அவரு? பீகாரை ஜெயிச்சிட்டோம், அடுத்து டார்கெட் தமிழ்நாடு தான் சொல்றாரு. மாண்புமிகு அமித்ஷா அவர்களே, நீங்க இல்ல, உங்க சங்கி படையே கூட்டிக்கிட்டு வந்தாலும் உங்களால் ஒண்ணும் இங்க பண்ண முடியாது. இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு. எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா?
ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்ப ரீசெண்டா ஒரு இடத்துல நம்ம சிஎம் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன், என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேன்றது. உங்களை எப்படிதான் சார் புரிஞ்சுக்கிறது? எந்தெந்த விஷயத்துலலாம் சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது? அதையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
இப்ப தெரியுதுங்களா ஒட்டுமொத்த சங்கிப்படைகளுடைய ஒரே ஓனர் யாருன்னு?